அனைவருக்கும் வணக்கம் இப்ப இந்த கட்ச் படம் பாத்துட்டு நாங்க வெளியில வந்திருக்கோம் ரொம்ப நல்லா இருக்கு தம்பி வந்து ரங்கராஜ் அவர் தான் வந்து தயாரிப்பு இயக்கம் ஹீரோ அவர்தான் நடிச்சிருக்காரு குடும்பம் நடிச்ச மாதிரி இல்ல ரொம்ப நல்லா பழக்கப்பட்ட ஒருத்தர் நடிச்ச மாதிரி தான் இருந்தது ஏர்னா அவருடைய நடிப்பு அந்த பைட்டிங் ட்ரீம்ஸ் அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது கொஞ்சம்

எந்த லேடி ஆர்டிஸ்ட் கிட்டயும் வந்து அந்த அளவுக்கு வைஃப் கேரக்டரா இருந்தா கூட வந்து அந்த அளவுக்கு இல்லாம ரொம்ப நல்ல கண்ணியமான முறையில ரொம்ப அழகா நடிச்சிருந்தாரு இத நடிச்ச அத்தனை கலைஞர்களுமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க முக்கியமான விஷயம் வந்து அவங்கவுங்களே வந்து டப்பிங் பேசுனது வந்து பெரிய விஷயமா இருந்தது ஏன்னா மலையாளம் பேசுறவங்களா இருக்கட்டும் அந்த இந்தி அந்த கடைசி ஒருத்தர் வில்லன் வராரு அவரு கூட ஒரு இந்தின்னு நினைக்கிறாரு இல்லையா அவரும் வந்து அந்த அந்த பாஷையில ஏன்னா அந்த கேரக்டர் வந்து வில்லன்னா உண்மையிலேயே ஒரு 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 பேஸ் வாய்ஸ்ல டப்பிங் ஆர்டிஸ்ட் போட்டுருவாங்க பட் அதெல்லாம் இல்லாம அந்தந்த நேச்சுரலான அவங்கவுங்க வாய்ஸ் போட்டது ரொம்ப பாக்குறதுக்கு நல்லா இருந்தது மற்றபடி இந்த படம் வந்து தேதி ரிலீஸ் ஆகுது இதெல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்துதான் வந்து எப்பவுமே நீங்க வந்து ஆதரவு கொடுப்பீங்க எப்படி வந்து வர்றவங்களை எல்லாம் வாழ வைக்கும் சென்னை மாதிரி நிச்சயமா வந்து புதுமுக புதுமுகங்களுக்கு நிறைய வரவேற்பு நீங்க கொடுப்பீங்க ஏன்னா உங்க கையில தான் இருக்கு எல்லாமே ஒருத்தரை வந்து உயர்த்துறதும் கீழே போடுறதும் அதனால இந்த தம்பிய வந்து நல்லா எல்லாருமா சேர்ந்து ஒரு நல்ல ஒரு அவருக்கு வந்து ஒரு ஃப்யூச்சர் கொடுக்கணும்னு உங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன் நீங்க அத்தனை பேரும் இங்க வந்து இத பார்த்ததே ரொம்ப சந்தோஷமான விஷயம் நிச்சயம் உங்களோட ஆதரவு இந்த மாதிரி கலைஞர்களுக்கு நிச்சயமா இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு இதுல இன்னும் தெரிஞ்ச முகங்கள் பாத்தீங்கன்னா டெலிகனேஷ் சார் நடிச்சிருந்தாரு அப்புறம் தீனா சார் நடிச்சிருந்தாங்க மத்த எல்லாருமே வந்து புர்லா போஸ் நடிச்சிருந்தாரு மத்த எல்லாமே வந்து கொஞ்சம் புதுமுகங்கள் தான் பட் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு உண்டான கதாபாத்திரத்தை அவங்கவுங்க அழகா பண்ணி இருந்தாங்க ரொம்ப நேர்த்தியா இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இதுல நான் தம்பிக்கு அம்மாவா நடிச்சிருக்கேன் சோ எனக்கு வந்து நான் நடிச்சது வரைக்கும் எனக்கு ரொம்ப மன திருப்தியா இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது மத்தபடி நீங்க எல்லாம் சேர்ந்து இத வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போகணும்னு உங்க எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் வந்து கட்ஸ் டேரக்ட் பை உண்மையாவே உண்மையாவே இந்த டேரக்டர் அண்ட் பாகத்துல ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர் படம் பார்த்தேன் சந்தோஷப்பட்ட உண்மையாவே அவருடைய முதல் முயற்சி முதல் முயற்சியிலே வந்து இந்த அளவு ஒரு படத்தை வந்து எழுதி இயக்கி ப்ரொடியூஸ் பண்ணி நடிச்சு இந்த ஒரு இடம் வந்திருக்கிறது அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நான் சார் போட இருந்து நான் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் நானும் ஒரு பிப்டீன் இயர்ஸ் வச்சு படம் ட்ரை பண்ணி ஏன்னா பேர்ட் சுமை வந்து ரொம்ப பெருசுன்னு நான் பேக் ஆயிட்டேன் பட் ஏன் இடத்துல ரங்கராஜன் சார் வச்சு பார்க்கும் போது உண்மையாவே அவர் வந்து வின் பண்ணிட்டாரு பாலிட்டிகல் சார் ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதுல சுருதி நாராயணன் அந்த ரங்கராஜன் சாரோட காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு அந்த கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் இருக்கு அவங்க ஸ்ருதி நாராயணோட பர்ஃபார்ம் ரொம்ப நல்லா இருந்தது சார் டப்பிங் அவங்க தான் பண்ணாங்களா ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாம் அந்த தான் நினைக்கிறேன் அப்புறம் நான்சி அண்டு இன்னொரு போலீஸ் கேரக்டர் அந்த காம்பினேஷனும் ரொம்ப நல்லா ஒர்க் ஆயிருக்கு அப்புறம் அந்த குழந்தை ஸ்ரீலேகா மேமோட பர்ஃபாமன்ஸ் நானும் அதுல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்புறம் ரொம்ப வருஷமா எனக்கு ஒரு குறை இருந்தது டெல்லி கணேஷ் சார் கூட நான் வந்து ஒர்க் பண்ணதே இல்லை அதுல வந்து எனக்கு இந்த இந்த படத்துல அந்த வாய்ப்பு கிடைச்சது அதுக்கு என்னுடைய நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன் சார் உண்மையாவே ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது அது தாய் இருந்த அந்த மகன் உட்காந்து இது உண்மையாவே ரொம்ப டச்சிங்கா இருந்தது அப்புறம் யூடியூப்ல கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே ட்ரெண்டிங்கா இருந்தது ஒரு சாங்கு வேற லெவல்ல இருந்தது ரொம்ப ரிலாக்ஸா இருந்தது அப்புறம் லாஸ்ட்ல சாங் இருந்தது கொஞ்சம் முன்னாடி டைட்டில் இருந்திருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்ல சாங்கு அது வந்து கிளைமேக்ஸ் டைம்ல வந்து வச்சிருக்காங்க ஆஹ் உண்மையாவே கேமரா ஒர்க் வந்து வேற லெவல்ல இருந்தது என்ட்ரி ரங்கராஜன் சாரோட அந்த ஒரு ஸ்டாமினா பாத்தீங்கன்னா வேற லெவல் நிறைய கெசப் பண்ணியிருக்காரு ஒரு ஆர்டிஸ்டா நான் பாக்குறேன் உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேரு கயல் நான் சினிமா துறையில மேக்கப் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இந்த படத்துக்கு மேக்கப் நான்தான் பண்ணிருக்கேன் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சடனா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணும்னு சார் சொல்லும்போது நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தயக்கமா இருந்தது ஏன்னா படத்துல கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேரக்டர் இருக்குது சோ அதனால எனக்கு ரொம்ப பயம் கொஞ்சம் பயமாவும் தயக்கமாவும் இருந்துச்சு அப்புறம் சார் வந்து எனக்கு நல்ல ஒரு ஒன்னால முடியும்னு சொல்லி இதுல நடிக்க வச்சு எனக்கு எப்படி பார்க்கணும் எப்படி உக்காரணும் என்னோட பாடி லாங்குவேஜ்ல இருந்து எல்லாமே எனக்கு வந்து ப்ராப்பரா எனக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க ஸோ அவர் சொன்ன மாதிரி நடிச்சிருக்கேன் அவர் எதிர்பார்த்திருந்த அந்த எனக்கு தெரியல நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க ரொம்ப ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேம் சார் சார் எல்லாருக்கும் எல்லாருக்குமே நான் தான் மேக்கப் பண்ணுவேன் ரொம்ப ஸ்வீட் எல்லாருமே படம் ஓவரால் வந்து எனக்கு ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டேரக்டர் சார் எல்லாருக்குமே நான் தேங்க் யூ பண்ணிக்கிறேன் இங்கே வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் தேங்க்யூ ஸோ மச் Thank you. So கலைத்தாய்க்கு என் முதல் வணக்கம் இங்க வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை துறை இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள் நன்றிகள் ஆனா போன் டைம் வந்து ஆடியோ லஞ்சல நான் எதிர்பார்க்கல நான் ஒரு சாதாரண நடிகை சாதாரண மாணவன் என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து பேசினா கொஞ்சம் எமோஷனா ஆகிறேன் தப்பா எடுத்துக்கிறாரு ஏன்னா அளவுக்கு வந்து எனக்கு பப்ளிசிட்டி கொடுத்தது நீங்களா ஏன்னா எனக்கு யாரும் பின்னாடி யாருமே பப்ளிசிட்டி கிடையாது இதே மாதிரி இந்த இதையும் நான் எதிர்பார்க்கறேன் ஒரு நல்ல அளவில எனக்கு ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கிறோம் ரொம்ப போராடி வந்திருக்கிறோம் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க மிகதல எங்களோட வாழ்க்கைல உங்க தான் இருக்குது நீங்க எனக்கு இந்த குடுத்தாதான் நான் திரையுலக வாழ்க்கையிலேயே நான் பயணம் பண்ண முடியும் வேற யாரும் இல்லை எனக்கு முக்கியமான நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்லல நான் முருகன் சார் வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிடுறேன் ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி நேற்று நியூஸ் செவன் செவன் சேனல்ல போட்டது நான் எதிர்பார்க்கல எனக்கு ஒரு சாதாரணமானவனுக்கு இந்த அளவுக்கு நீங்க வந்து மீடியா எனக்கு சப்போர்ட் பண்ணுன்றது மிகப்பெரிய மிகப்பெரிய பலமா இருக்குது ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பாட ரிலீஸ் பிளான் பண்ணிட்டேன் மடான தேட்டர் கிடைக்கல அதுக்கடுத்து மே இருபத்தி மூணு அப்பயும் தேட்டர் கிடைக்கல சரி ஓகே என் திரையுலக ஆசன் உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமல்ஹாசன் அவர்கள் படத்தோட நம்ம படமும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தக்லீஃபோட நான் வந்து வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ண ஆறு தேட்டரும் போட்டேன் அப்பயும் தேட்டர் கிடைக்கல எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலயும் வந்திருக்கேன் தேட்டர் கிடைக்கிறேன் நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும் எனக்கு ஆறாம் நான் ரிலீஸ்க்கு எல்லாமே பிளான் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டா எப்படி எங்க போனாலும் தியேட்டர் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க அதை ஏன் அப்ப எப்படி நாங்க ரிலீஸ் பண்றது அவங்க படமும் வரட்டும் நான் வேணான்னு சொல்லல என் தலைவன் படம் உலக நாயன் கமல்ஹாசன் படம் வரும்போது என் படம் வரும் நான் ரசிகன் முப்பத்தி வருஷமா தீவிர ரசிகன் சிறு சின்ன வயசுல இருந்து அவரை மட்டும் கமல் என்ற மூன்று வார்த்தையை மட்டும் நான் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கேன் நீங்க நம்புவீங்கன்னு தெரியல நான் முப்பத்தாறு வருஷமா சின்ன வெற்றிகளா படம் வந்ததுல இருந்து அவர் போஸ்டர்ல காலை எழுந்திரிச்சு முடிச்சிட்டு தான் நான் தூங்குவேன் காலை எந்திரிக்கும் போது அவர் முடிச்சுட்டு தான் நான் இது பண்ணுவேன் தூங்கும் போது அவரை பார்த்துட்டு தான் தூங்குவேன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க நம்ம தெரியல அவரை பார்த்துட்டு தான் எந்திர்ப்பேன் அவர் போஸ்டர் பார்த்துட்டு தான் இருந்திருப்பேன் அவரோட இதை இன்னைக்கு மொபைல நான் பார்த்து எந்திரிக்கும் போது அவரை நான் பார்த்துட்டேன் தூங்கும் போது அவர் பார்ப்பேன் அப்படி நான் நேசிக்கிடை என் தலைவன் படம் வரும்போது நான் ரசிகர்கள் படம் வரும்போது எனக்கு எப்படி இருக்கும் அதை விட ஒரு ப்ரீ செக்ஸ் வேற என்ன இருக்குது அப்படி நினைச்சிட்டு போனா தேட்டர்ல வந்து பிளாக் பண்ணி அது ஏன் அப்படின்னு எனக்கு புரியல அவங்க படம் வரட்டும் நான் வேணானே சொல்லலையே எங்களுக்கு குறிப்பிட்ட தேட்டர் ஒதுக்கி கொடுங்க ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க எல்லாரும் என்ன என்ன போல பல தயாரிப்பாளர்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு போராடி தேட்டர் கிடைக்கல தேட்டர் கிடைக்கல ஓகே அப்ப நம்ம ரெண்டு ஏதாவது முடிச்சிட்டோம் இங்க வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு இன்கம் பார்க்கலாம் அப்படின்னா மற்ற பெரிய படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரைட்ஸ் எஃப்எம்எஸ் முன்னாடி அவங்க வந்து எந்தெல்லாம் இப்ப எந்த படம் தோழி வரைஞ்சாலும் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல சொல்றேன் லாஸ்ட் கிடையாது அவங்க நாங்க அப்படி இல்லை ஒரே வார்த்தை சொல்றாங்க தேட்டர்ல படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க அப்புறம் நாங்க வாங்கிக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும் எஃப்எம்எஸ் விற்கல பண்ணிட்டு வாங்க வாங்கிக்கிறான் நீங்க ரிலீஸ் பண்ண போட தேட்டர் கிடைக்கிறாங்க ரஞ்சின் ரஞ்சன் மூவ்ஸ் போவோம் அப்படி போறோம் அப்படின்னா அந்த வந்து சின்ன படங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு அது ஏன் அப்படின்னு நினைத்த படம் தரம் இல்லையான்னு எனக்கு சொல்லுங்க படம் தரம் இல்லைன்னா நீங்க சொல்ற போது நான் கேக்குறேன் இன்னைக்கு ஆபாச காட்சி நான் படத்துல சாப்பிடும் போதே ஒண்ணு ஒண்ணுன்னு நினைச்சேன் ஆபாச காட்சிகள் வரக்கூடாது கீழ் திருமண வயசங்கள் வரக்கூடாது டபுள் மீனிங் டைலாக் வரக்கூடாது இதுல ஒண்ணு ஏன்னா ஒரு அம்மாவும் ஒரு வயசு பையனும் போய் ஒரு படத்தை பார்க்கணும் ஒரு அப்பாவும் ஒரு வயசு பொண்ணு போய் ஒரு படத்தை பார்க்கணும் அவங்க ஒரு விரசன் இல்லாம ஒரு ஆபோசம் இல்லாம அவங்க ரசிச்சு சிரிக்கணும் அந்த படத்தை இப்ப எப்படி இருக்குது இந்த படங்கள் முடியுதா அந்த கோபத்துலதான் சொன்னாங்க இந்த மாதிரி கிளாமர் எப்படி நம்ம கதை ஸ்ட்ராங்கா நமக்கு ஏன் அந்த தேவைப்படுது நான் கதையோட தேவைப்படுற கிளாமர் வைக்கலாம் இது இப்ப ரொம்ப ஆபாசம் ரொம்ப பார்க்க முடியல என் திரைப்படம் நான் வந்து எடுத்திருக்கிற இந்த படம் வந்து அவங்க பெருமைக்கு சொல்ல தரமான படம் இது பிடிக்கதான் உங்களுக்கு பிடிக்கலான்றது உங்களோட சாய்ஸ் பத்திரிக்கையாளர் உங்க கையிலும் தமிழக மக்கள் கையில தான் இதோட இது இந்த வீட்டையும் உங்க கையில தான் இருக்குது ஆனா படத்தை சரியா என்னோட கையில தயாரிக்க நான் சரியான சின்ன படங்கள் வந்து வாங்க மாட்டோம் கோட்டிங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா நீங்களும் வாங்க நாங்களும் வர்றோம் நீங்க ஐநூறு தேவர வாங்கினா எனக்கு நூறு தேட்டர் கொடுங்க அப்பதான் யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியும் யார் பெர்ஃபார்ம் பண்றாங்க தெரியும் எங்களை காலத்துலயே வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது நீங்க எல்லாம் முன்னாடி ஓடுறீங்க நான் வந்து என்னை காலை கட்டி விட்டா நான் எப்படி சார் ஓடுறது நான் எப்படி ஓடுறது தவழ்ந்து தவழ்ந்து வந்திருக்கேன் சார் இந்த இடத்துக்கு தவழ்ந்து தவழ்ந்து வந்திருக்கிறேன் நாரு ரொம்ப ரொம்ப போராடி இந்த கட்டத்துக்கு இங்க வந்து இது எனக்கு இது போதும் சார் இங்க வந்து நிப்பாட்டிட்டேன் இதுக்கு இந்த உகையில தான் இருக்கு தவழ்ந்து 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 இந்த வந்து நிக்கிறேன் நான்

பத்திரிக்கையுள் நண்பர்களாக எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் ஆதரவு நான் ரொம்ப வழிகளை தாண்டி வந்துருக்கிறேன் நீங்க மட்டும்தான் எனக்கு எல்லாமும் ஏன்னா எனக்கு வந்து வெளியூர் செலவு பண்ணி எனக்கு பப்ளிசிட்டி அதே மாதிரி இன்னொரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் எல்லாருமே வந்து இந்த படம் வந்து முந்நூறு கோடி நானூறு கோடியில ஐநூறு கோடி தயாரிக்கிறாங்க தயாரிக்கும் போது நம்ம மக்கள் எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்ற ஒரு ஐநூறு ஆயிரம் கூட்டம் அடிக்கணும்ன்ற பயங்கரமான ஆசைப்படுறாங்க நானும் அதை வரவேற்கிறேன் ஆனா அப்படி நீங்க வந்து ஜெயிச்ச பிறகு அந்த பணத்தை ஒரு தனிநபர்ல எடுத்துட்டு போறீங்க என் திரையுலகம் சார்ந்த ஒரு என் மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அவங்க தானே இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க அவங்க தானே பார்க்க வைக்கிறாங்க அவங்களுக்கு என்ன சார் பண்ணீங்க ஒரு லாபத்துல குறிப்பிட்ட கொடுங்க இனிமே ஐநூறு கோடி செலவு பண்றீங்க ஒரு ஆயிரம் கோடி வருது

இப்போ சுதி நாராயண் நயன்தார் அளவுக்கு போஸ்டர்ல வந்து ரங்கராஜ் ஆஷ்ஷன் சுதி நாராயண் போடுறீங்க ஏன் ஃப்ரிஜா போஸ்டர் போடுங்க இவ்வளோ போட்டு இல்ல சார் அதாவது இல்ல சார் நாங்கள் ஸ்டார்டிங் வந்து இந்த கேரக்டர் செலக்ட் பண்ணும்போது செலக்ட் பண்ணும்போது சரிங்களா அப்படி இல்லை அப்படி அவங்க கேரட் அதான் சார் அந்த செலக்ட் பண்ணும்போது அந்த கேரக்டர் பிக்கினு கேட் கேரக்ட் அதான் வந்து டெய்லரோட கட் பண்ணிருக்க மாட்டேன் அவங்க சிங்கிள் சார்ட் ஒன்னு வரைக்கும் பார்த்துருப்பீங்க சிங்கிள் சார்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க பண்ணு நூஸ் சிங்கிள் சாண்ட் அவங்க பண்ண ஹார்டு ஒர்க் இருக்கீங்களா சுதி நாராயண் வந்து சும்மா சொல்லக் கூடாதுங்க பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மர் நான் அவங்கள இந்த சில சம்பவங்கள் இப்ப நடந்தது எனக்கு தெரியாது ஸ்டாரிங் வந்து அவங்க நான் வந்து நான் ஆடி ஆடிஷன் வைக்கும்போது அப்படியே ஒரு மின் காரிய அப்படின்னா புலவை எடுத்துட்டு வந்து மின் காரிய நடிச்சு காட்டுனாங்க அவங்க அந்த பர்ஃபார்மட்டும் கொண்டு வந்து சிங்கிள் சாட்ல அவங்க பட்ட கஷ்டம் அத நான் லைவா பாத்து இருக்கிறேன் நான் அந்த வழி இன்னைக்கு அவங்க எழுதில ஒரு அவுட் பேரோபா இருக்கிறா அந்த அவுட் பேர் மாறணும் அவங்க ஒரு பொண்ணு தானே தவறு மண்ணும் பிரச்சனையே கிடையாதுங்க அப்போ நான் மனுஷனே கிடையாது ஒரு தவறு நடந்துருச்சுங்க அது ரொம்ப மாறும் யாருமே